Vicky Broz கோச்சார ப்ரிடிக்ஷன் நண்பர்களுக்கு இனிய நல்வாழ்த்துக்கள். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நவம்பர் 23ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 29ஆம் தேதி வரைக்கும் 2025 எந்த மாதிரியான கோச்சார பலன்கள் இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மாதம் முழுக்க ராசிநாதன் ராசியிலேயே வலுத்து அமரக்கூடிய அமைப்புகள்ல வார பிற்பகுதியில் அப்படியே சுக்கிரன் ராசியில வந்து அமரக்கூடிய ஒரு அருமையான அமைப்பு. 27ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அப்படியே சுக்கிரன் வந்து ராசியில அமர்ந்து ஏழாம் பாவகத்தை சுபத்துவப்படுத்துவார். உங்களுடைய ஏழாம் அதிபதி ஏழாம் பாவகத்தை பார்க்கிறாரு அப்படின்னா ஏழாம் பாவக வழியில நல்ல தன்மைகள், நல்ல மாற்றங்கள் மாதிரியான அமைப்பு. ராசியும் உங்களுக்கு சுபத்துவமாகக்கூடிய அமைப்புகள்ல மிகப்பெரிய நல்ல தன்மைகள், நல்ல செலவுகள், நண்பர்கள், பார்ட்னர்ஷிப் மாதிரியான விஷயங்கள்ல நல்லது. கணவன் மனைவி உறவுகள்ல ஒரு மாதிரியான புதிய ஒரு அட்ராக்ஷன், ஈர்ப்பு மாதிரியான அமைப்பு. கூடுதலாக புதிய காதல் அறிமுகங்கள் வரக்கூடிய தன்மை அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பாக்கியாதிபதி ஒன்பதாம் அதிபதி அப்படியே ரெண்டாம் இடத்துல வளர்பிறை சந்திரனாக வராரு. வார தொடக்கத்திலேயே அதிர்ஷ்டம் கை கொடுக்கக்கூடிய அமைப்பு, பண வரத்து இருக்கக்கூடிய அமைப்பு. அடிக்கடி சொல்றோம், இங்க கொடுத்திருந்தோம் அங்க கொடுத்திருந்தோம் வராம இருந்துச்சு, இந்த பணம்லாம் வரக்கூடிய தன்மைன்ற மாதிரியான அமைப்பு இருக்குங்க. கூடுதலாக உங்களுக்கு 11ஆம் இடத்துல உங்களுடைய 12ஆம் இடத்துல உங்களுடைய எட்டாம் அதிபதி இருக்கிறதுனால கடன் வாங்கி ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரியான trading, share market trading, online மாதிரியான யூக வணிகம் சார்ந்த அமைப்புகள் ஏதாவது விஷயம் பண்ற மாதிரி இருந்தா இப்பொழுதைக்கு தவிர்த்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டமாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இருக்கும். ஆனா இதை தாண்டி இந்த வாரம் உண்மையிலேயே நல்ல தன்மை இருக்குங்க. இளைய பருவத்தினர் இந்த வண்டி வாகனத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. ராசியில செவ்வாய் இருந்தா கொஞ்சம் அவசரம் வந்துடும், ரொம்ப கோபம் வந்துடும், விறுவிறுன்னு விருட்டு கிருட்டுன்னு ஒரு விஷயத்த பண்றோம் கன்றோம்னு அப்படி இப்படின்னு பண்ற மாதிரி இருக்கும். வாகனத்துல சில மாதிரியான தன்மை இருக்கும். ஆனாலும் பெரிய கவலை எதுவும் பட வேண்டிய அவசியம் மாதிரி இருக்காதுங்க. இந்த வாரத்துல வீடு வாகனம் மாத்தணும்னு நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. சில பேர் வீடோ வாகனமோ ஏதோ ஒரு விஷயத்துல மாற்றம் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு கூட இந்த இடத்துல ஏதோ ஒரு மாற்றம் வரக்கூடிய தன்மை, ஏதோ ஒரு சுப அமைப்புகள்ல ஒரு மாதிரியான செலவுகள் விரயங்கள் வரக்கூடிய அமைப்பு நிச்சயமாக இருக்கக்கூடிய தன்மை. குழந்தைகள் வழியில் ஐந்தாம் இடத்துல சனி இருந்தாலே குழந்தைகள் வழியில செலவு இருக்கும். படிக்க போறோமான்னு வாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வாங்க, படிக்க வைங்கன்னு வாங்க. சிலருக்கு ஆரோக்கியம் சம்மந்தப்படுற விஷயத்துக்குன்னு செலவு வரும். ஆனா பெரிதாக பயப்பட வேண்டிய அமைப்புகள் இருக்காதுங்க. தொழில் அமைப்புகள்ல நல்ல மாற்றம் இருக்கும். சந்தோஷமான சுப இதுக்கு போவீங்க, வெக்கேஷன் மாதிரியான அமைப்புகள்ல நல்ல இன்ப சுற்றுலா மாதிரியான அமைப்புகள்லாம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். அடுத்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்கிறதுக்கான ஒரு அச்சாரம் இடக்கூடிய ஒரு தொடக்க அமைப்பாக விருச்சிக ராசிக்காரர்கள் அத்தனை பேருக்குமே இந்த நவம்பர் மாதம் இறுதி வாரம் நிச்சயமா அமையும். பெருசாலாம் நெகட்டிவ் கோச்சார அமைப்புகள்ல இல்லைங்க. தசாபுத்தி அமைப்புகள் ஏதாவது டல் இருந்தா அப்புறமா பாருங்க. ஆனா இந்த இடத்துல பெரிய நெகட்டிவான தன்மை அப்படி இப்படின்னு இல்லை. தொழில் 10ஆம் அதிபதி உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுன்றது தொழில் சார்ந்த அமைப்புகள்ல நல்ல மாற்றம் முன்னேற்றம் எல்லாம் இருக்கக்கூடிய வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான். அடுத்தடுத்து தொழிலெல்லாம் உண்மையிலே சக்கப்போடு போடுற மாதிரி இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்க தைரியமா எதையும் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாகவே எதிலும் இறங்க வேண்டிய இறங்கக்கூடிய கடன் வாங்க தேவையில்லாத ஒரு வாரமாக இந்த நவம்பர் இறுதி வாரம் சகல தரப்பு விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் நிச்சயமா இருக்கும்.